அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோ இடம் வேண்டும். என்னது, நம்ம பாட்டு பாடி முடிஞ்சதும் இவன் சூட்கேஸோட வர்றான். என்னப்பா திடீர்னு ஊருக்கு கிளம்பிட்டா? இந்தா இந்த சூட்கேஸை புடி. உன்னோட ட்ரெஸ்ஸு மொத்தமும் இதில் இருக்குது. எதுக்குப்பா என்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுக்குற? ஏப்பா நான் எதுவுமே கேட்கலையேப்பா. அதான் இன்டைரக்டாக கேட்டியே. என்னது இன்டைரக்டாவா? நீதானே எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும்னு சொல்லி இப்போ பாட்டு பாடின. ஆஹா, பாட்டு தான் இப்போ பிரச்சனையா? அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும் சொல்லி பாடினல்ல, போய் பாரு. அங்கே ஒரு இடம் இருந்தால் தங்கு, இல்லைன்னா வேற எங்கேயாவது தங்கு. ஏப்பா அது பாட்டுப்பா. ப்ஷு, எப்பா எதுக்கு பாடிச்ச? அது பாட்டுன்னு எனக்கு தெரியாதா? ஏப்பா ஒரு பாட்டு பாடினதுக்கு வீட்டை விட்டே அனுப்புறியேப்பா. இங்கே உனக்கு ஏதாவது பிரச்சனையா? எந்த பிரச்சனையும் இல்லையேப்பா, நிம்மதியாக இருக்கேன். நிம்மதியாக இருந்துட்டே நிம்மதியை தேடுறியா? ஏப்பா நிம்மதியாக இருக்கிறேன்னா நிம்மதியை எதுக்காகப்பா தேடணும்? அப்புறம் எதுக்கு எங்கே நிம்மதி அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும்னு பாடுன? ஆஹா, வாய் இருக்க மாட்டாமல் ரெண்டு வரி பாட்டு பாடினதில் இவ்வளோ அர்த்தம் இருக்குன்னு நமக்கு தெரியாமல் போயிடுச்சு ஐயா. ஏதோ தோணுச்சு பாடிட்டேன். நீ பாட்டுக்கு இந்த பாட்டை பாடிட்ட, இதை கேட்குறவங்க நிஜம் தானே நினைப்பாங்க. ஆமாம், அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும் அப்படின்னு பாடினியே, அது எங்கே? என்னது அது எங்கேயா? ஏப்பா யாருக்கு தெரியும்? ப்ஷு, அம்மா தெரியாமல் எப்படி அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும்னு நீ பாடின? அப்போது நிம்மதி இருக்கிற இடம் உனக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சும் நீ இங்கே தங்கியிருக்கின்னா அதுக்கு அர்த்தம் என்ன? ஆஹா, ரெண்டு வரி பாடினதில் இவ்வளோ வில்லங்கமா? சொல்லு, அந்த இடம் எங்கே இருக்குது? ஏப்பா நிஜமாவே எனக்கு தெரியாதுப்பா. பாட்டில் வந்த வரியதாம்பா நான் பாடினேன். ஏன் வேற சந்தோஷமான பாட்டு பாடியிருக்கலாமே, இந்த பாட்டை ஏன் பாடின? இன்னைக்கு என்னோட நேரம் சரியில்லாமல் அந்த பாட்டை பாடிட்டேன்ப்பா. இல்லையே, 9 to 10 இப்போது நல்ல நேரமாக தானே இருக்குது. ஆஹா, இப்படி எடக்கு முடக்கா கேள்வி கேட்டால் நம்ம என்னதாயா பதில் சொல்கிறது? அது எங்கேன்னு நான் சொல்லட்டுமா? ஏப்பா தெரிஞ்சால் சொல்லிடம்பா, பிரச்சனை முடிஞ்சிரும். எங்கே நிம்மதி இருக்கோ அங்கே எனக்கு ஒரு இடம் வேணும், போதுமா? அப்பா புரிஞ்சிருச்சு, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. அப்போது நான் சொன்னது கரெக்டு தானே? உனக்கு இங்கே நிம்மதி இல்லை, கரெக்டா? அதனால தான் நீ அப்படி பாடியிருக்க. ஆஹா, நமக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி பேசினான், கடைசியில் அப்படியே அவனுக்கு சாதகமாக திருப்பிட்டானே ஐயா.
இந்த சூட்கேஸ் எடுத்துட்டு நீ கிளம்பு. எங்கேப்பா? எங்கே நிம்மதி இருக்கோ அங்கே. ஏப்பா, அது எங்கேன்னு எனக்கே தெரியாதுப்பா. ப்ஷு, எப்பா, எதுக்குப்பா இப்போ அடிச்ச? நீ பாடினியே அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டுன்னு. அப்படி ஒரு இடம் இருந்திருந்தா உன்னை விட்டுட்டு நான் எப்போவோ போயிருக்க மாட்டேனா? என்னது, என்னை விட்டுட்டு நீ போயிருப்பியா? ஆமாம், நிம்மதியான ஒரு இடம் கிடைச்சா போக மாட்டாங்களா? அப்போது நான் உன் கூட இருக்கிறதுனால உனக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லாமல் சொல்லிட்டியேயா. நான் பாடின பாட்டு இப்போ எனக்கே மேய்ச்சா இருக்கு ஐயா. என்னது, ஆளை காணோம், ஆ சூட்கேஸையும் காணோம். நான் நிம்மதியை தேடி போய்கிட்டு இருக்கேன். என்னது, குரல் மட்டும் கேட்குது, ஆளை காணோம். ஆஹா, அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும்னு பாட்டு பாடினது நான். ஆனால் எனக்கு முன்னால் அவன் போயிட்டானே ஐயா. ம், இப்போ புரிஞ்சிடுச்சு, நாம் பாடினதில் எந்த குத்தமும் இல்லை. இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் நிம்மதி இல்லாமல் தான் இன்னொருத்தர் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சரியாக தாயா பாடியிருக்கிறாங்க. ம், எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி தேடி பார்த்தேன், அது எங்கேயும் இல்லை. இந்த மாதம் வீட்டு வாடகை, முறவாசல், கரண்ட் பில்லு எல்லாமே நீ தான் கொடுக்கணும். நானா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.